Hi hello everyone, welcome back to our Success Online Academy YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, டோட்லேருந்து ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாமினேஷனுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து அவங்களே சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஓகே அப்படின்னா நம்ம தான் ஓகே கொடுக்கணும். இல்லை நம்ம சேஞ்ச் பண்ணணுன்னாலும் ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ ஃபோன்லேயே வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டர் கன்ஃபார்ம் பண்ணவும் முடியும், சேஞ்ச் பண்ணவும் முடியும். ஸோ அது எப்படின்னு ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம ஃபோனில் க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நார்மலாக வந்து டோட்டுன்னு கூட டைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கூகுள் நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் இல்லை நீங்கள் டோட்டுன்னு மட்டும் டைப் பண்ணால் போதும். இந்த மாதிரி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஎன் டோட் ஜிடிஎன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த எல்லோ கலரில் இருக்கிற government technical examinations private candidate login இருக்கும். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களோட மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டும் என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா இந்த ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிரும். இதுக்கப்புறம் கிளிக் டு ப்ரொசீட் கொடுத்துட்டு மேலே உங்களுக்கு G T A applications August two thousand twenty four இருக்கும். இந்த டவுன்வேர்டு ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட சப் ஆப்ஷன் எல்லாமே வரும். இதில் அப்டேட் எக்ஸாமினேஷன் சென்டர் சாய்ஸ்ன்னு இருக்கும். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோம் அப்படின்னா மை சாய்ஸ்ன்னு சொல்லிவிட்டு டோட் வந்து உங்களுக்கு இதை கொடுத்துருப்பாங்க. அலாட்டட் பை டோட்டுன்னு சொல்லிட்டு த்ரீ த்ரீ நைன் சொல்லிவிட்டு இந்த எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுத்துருக்காங்க. இது ஓகே அப்படின்னா நீங்கள் அந்த அப்டேட் மட்டும் டேரெக்டாக கொடுத்துருங்க. இல்லை எனக்கு இந்த எக்ஸாமினேஷன் சென்டர் வேண்டாம், தூரமாக இருக்குது அப்படின்னா அந்த மை சாய்ஸில் போயிட்டு உங்களுக்கு என்ன எக்ஸாமினேஷன் சென்டர் வேணுமோ அதை கிளிக் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் கோயம்புத்தூர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். த்ரீ டுவெண்ட்டியில் கோயம்புத்தூர் இருக்குது. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டோன்னா ரீசன் வந்து ஓப்பன் ஆகும். இதை கிளிக் பண்ணிவிட்டு என்ன ரீசனால் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ட டோட் கொடுத்த எக்ஸாமினேஷன் சென்டர் ஓகேனா ஃபஸ்ட்டு உள்ளது கொடுங்க. செகண்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டியூட்ஸ்லேருந்து சிக்ஸ்டி கிலோமீட்டருக்கு எபோவ் இருக்குது அப்படின்னா செகண்டு. இல்லை எனக்கு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டருக்கு கிலோமீட்டருக்கு எபோவ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்த ஆப்ஷன் கொடுக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன ரீசனோ அதை கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்ஸ்டியூட்ஸ்லேருந்து சிக்ஸ்டி கிலோமீட்ரு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அப்டேட்டுன்னு மட்டும் கொடுங்க. கொடுத்தோன்னா இது டோட்டுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி போகும். அவங்க பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து டோட்டோட எக்ஸாமினேஷன் சென்டரை நம்ம அக்செப்ட் பண்ணுறதும் சேஞ்ச் பண்ணுறதும் இப்படி தான் பண்ணணும். ஸோ சீக்கிரமாக பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you.